திருநெல்வேலி டவுன் saiva velalar peravai சார்பில் பதினோரு வேத விற்பன்னர்களை கொண்டு ruthra yekathasi நடைபெற்றது. இதனை சந்தோஷ் வாத்தியார் நடத்தினார். இதையொட்டி அடைக்கல விநாயகர் கோவிலில் கணபதி ஹோமம், சிவனுக்கு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. வைகதஷ்டமி ஏற்பாடுகளை முன்னாள் கனரா வங்கி சீனியர் மேனேஜர் ஜி சுந்தரம் குடும்பத்தினர் மற்றும் திருவெங்கடநாதபுரம் திருக்கோவிலின் முன்னாள் அறங்காவலர் குழு தலைவர் ஸ்ரீனிவாசன் மற்றும் எல்ஐசி மூர்த்தி ஆகியோர் நடத்தினர். இதில் முன்னாள் வங்கி சீனியர் மேனேஜர் ராமபத்ரன், ஜோசியர் ஸ்ரீனிவாசன், நயன் சிங் லாலா, சுத்தமல்லி ராமசுப்பிரமணியன், சங்கரன், சோனா வெங்கடாச்சலம், நுகர்வோர் கணேசன், சப்தகிரி பொது மேலாளர் வெங்கட்ராமன், மேனேஜர் ஆறுமுகம், முன்னாள் வட்டார வளர்ச்சி அதிகாரி வரதராஜன், வேணுகோபால், கோடீஸ்வர நகர் எஸ்எஸ்பி தனபால், கோபால், கூட்டுறவு கோமதிநாயகம் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள்.
நாங்கள் தாரானந்த அமிர்தவர்ஷினி குரூப்பு, எங்கள் குரூப்பு பேர். பாலபாக்கிய நகரில் இருக்கோம் எல்லாரும். இங்கே இந்த மகாதேவ அஷ்டமிக்கு தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக நாங்கள் எல்லாரும் வந்துட்டுருக்கோம். இங்கே ரொம்ப சிறப்பாக நல்லா பண்ணுறாங்க. நாங்கள் இந்த இதுக்கு வந்து கலந்துட்டு எங்களை நல்ல வரவேற்பு கொடுத்து எங்களுக்கு நல்ல இதெல்லாம் உபசரம் பண்ணி பண்ணுறாங்க. வருஷா வருஷம் தொடர்ந்து எங்கள் குரூப்பை வரணும்னு அவங்க சொல்லியிருக்காரு. அதனால் நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து வந்துட்டுருக்கோம். ரொம்ப சந்தோஷம். மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவேஷ சம்போ சம்போ மகாதேவ தேவ பாலாவனம் ரத்ன கிரீடம் பாலநேத்ராசிஷாதக்த பஞ்சேஷு கூடம் சூலாகதாராதிரோட்டம் சுத்தமர்த்தேந்து சூடம் பஜே மார்கபந்தும் சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவ சம்போ சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவ சம்போ சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவ சிவ சம்போ மகாதேவ தேவ. சிவ சிவ அம்பலவாணா ஹர ஹர சிவ சிவ அம்பலவாணா அம்பலவாணா
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.